அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது நாளை அடைந்திருக்கிறது. உக்கிரம் நிறைந்த ஒரு போர் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அதை பற்றிய முழு தகவலும் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. நேயர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதையும் அதே போல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். இதிலும் முக்கியமான தகவல்களையே இடம்பெறச் செய்கிறோம். இன்று இதில் நாம் பார்க்க போவது திடீரென்று வெளிப்பட்ட ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவல். அது சவுதி அரேபியா வெளிக்கு தெரியாமல் இஸ்ரேலோடு ஒத்துழைக்கிறது என்ற தகவல். இந்த தகவலை ஐஆர்ஜிசி என்று சொல்லக்கூடிய Iranian revolution revolutionary guards corps அவர்கள் ஏதோ ஒரு புலன் விசாரணையை நடத்தி கொண்டிருக்கும் போது எதிர்பட்டதாக சொல்லுகிறார்கள். இந்த அரப் டிவிஸ், அல் அரேபியான்னு சொல்லக்கூடிய அந்த டிவிக்கும் இஸ்ரேலுடைய ஸ்டேட் டிவியான கானுக்கும் அண்டர் கிரவுண்டில் நிறைய தொடர்பு இருக்கிறது. இதை நாங்கள் எப்படி சொல்லுகிறோம் என்று சொன்னால், முதலில் இஸ்ரேலுடைய தாக்குதல்களை குறைத்து காட்டுவதும் மற்ற போராளிகளுடைய தாக்குதலை மிகைப்படுத்தி காட்டுவதும் அதன் மூலம் அரபு மக்கள் போராளிகளை வெறுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை கொண்டு வருகின்ற அளவில் அந்த செய்திகள் அமைகின்றன. Helping to boost enemies army, எதிரியின் இராணுவத்தை பெரிய அளவில் தூக்கி பிடித்து காட்டுவது போல செய்திகளை வெளியிடுகிறது. அது போன்ற வார்த்தைகளையும் பயன்படுத்துகிறது. இவர்களுடைய இவர்கள் சொல்லாட்சியில் நான் இதை பற்றி நிறையவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எப்படி மீடியாக்கள் பொது புத்தியில் சில வார்த்தைகளை பதிய வைக்கும் என்பது. ஒரு காலத்தில் தாலிபன் என்பதை பதிய வைத்தார்கள். பின்னர் பாபர் மஸ்ஜித் இஷ்யூவை முதலில் பாபர் மஸ்ஜித் இஷ்யூ என்றார்கள், பிரச்சனை என்றார்கள். பிறகு பா பாபர் மஸ்ஜித் டிஸ்பியூட்டட் சைட் என்று கொண்டு வந்தார்கள். பிறகு அது அயோத்தியா பிரச்சனை என்று மாற்றி மாற்றினார்கள். இதை தொடுத்து பத்திரிகைகளை படிப்பவர்களும் ஊடகங்களை பார்ப்பவர்களும் அயோத்தியாவில் ஒரு பள்ளிவாசல் இருந்ததை மறந்து விடுவார்கள். அந்த அள அதே போல இங்கு சில செய்திகளை செய்திக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகளை சவுதி அரேபியா பயன்படுத்துகிறது என்று அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். அடுத்தது avoiding vocabulary that reflects enormity of Israeli war. இஸ்ரேலோடு நடக்கக்கூடிய யுத்தம் எவ்வளோ பெரிய எக்ஸிஸ்டென்சியல், அதாவது ஒரு ஆக்கிரமிக்கப்பட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட பூமியை மீட்பதற்கு நடக்குகிற ஒரு உலகளாவிய யுத்தம் என்பதை குறைத்து காட்டுவதற்கு எவ்வளவு வார்த்தைகளை பவ்யமாக பயன்படுத்த முடியுமோ அதே மாதிரி பவ்யமாக பயன்படுத்துகிறது. இது கான் ரேடியோவோடு எப்படி தொடர்பில் இருக்கிறது என்பதை நிரூபிக்கிறார்கள் என்று சொன்னால், பல போராளிகள் இறப்பதற்கு முன்னாடியே இவர்கள் அவர்களை இறந்து விட்டார்கள் என்று அறிவிக்கிறார்கள். அதாவது மொத்தமாக கானியூனுஸ் போன்ற இடத்துல அல்லது நுசிரத்து போன்ற இடத்தில் இஸ்ரேல் குண்டு போடுது. அதில் யார் யார் இறந்தாங்கிறத இவங்களே கண்டுபிடிப்பதற்கு முன்னால் அவ இஸ்ரேலிய அரபு ஊடகங்கள் அவர் இன்னவர் இறந்து விட்டார் என்று சொல்லிவிடுகிறது. அதில் குறிப்பாக ஃபஹத் என்பவரை பற்றி குறிப்பிடும்போது அவருடைய உடலை அவர்கள் கண்டே பிடிக்கவில்லை. ஆனால் இஸ்ரேலிய அரேபிய ஊடகங்கள் இஸ்ரேல் தந்த தகவலை அப்படியே வாந்தி எடுத்தன. அதுக்கு பிறகு ஹமாஸ் போராளிகள் என்றும் சொல்வதில்லை. இங்கே போராடுகின்றவர்கள் ஈராக், சிரியா, இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்றுதான் அவர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். இஸ்லாம் என்றாலும் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்றாலும் சவுதி அரேபியாவுக்கு ஒரு திகில். ஏனென்று சொன்னால் இஸ்லாத்தை முன்வைத்து போராடுபவர்கள் முன்னேறுகிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள், இஸ்ரேலை திணற அடிக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு மிகப்பெரியதொரு எக்ஸிஸ்டென்சியல் த்ரெட்டு. அதாவது நமக்கு இங்கே ஆட்சியில் ரொம்ப நாள் இருக்க முடியாது. இஸ்லாம் இஸ்லாம்னு வரும்போது நாம் செய் இஸ்லாத்துக்கு புறம்பாக ஆட்சியிலே மன்னர் ஆட்சியை, வம்சாவளி ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே அதில் நாம் தாக்கு பிடிக்க முடியாது என்று அவர்கள் அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டு ஹமாஸ் மூ ஒரு ஹமாஸ் ஒரு சங்கம் அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துவது, ஹமாஸ் சங்கம் என்று வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்பதை முற்றாக ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறார்கள். அதுக்கு பிறகு சில தகவல்களை இவர்களே இவர்களோடு நெருங்கி பேசும்போது ஹிஸ்புல்லாவோ அல்லது ஹமாஸோ சில தகவல்களை சொன்னால் அதை அவர்கள் செய்தி கொடுப்பது போல கான் ரேடியோவுக்கு கொடுத்து விடுகிறார்கள். அதே போல் அல் முக்தாஸ் என்பவர் ஷஹீதாக்கப்படுவதற்கு முன்னாடியே அவர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார் என்று இவர்கள் அறிக்கையை விட்டு விட்டார்கள். அதனால் இனி அல் முக்தாஸ் தாக்கப்படுவார் என்று அவர்களை ஹமாஸ் சகோதரர்கள் வேறு இடத்துக்கு மாற்றி விட்டார்கள். இந்த அளவுக்கு அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்ற செய்திகளை அதிகமாக பயன்படுத்துவது நடைபெற்று வருகிறது. அதே போல் பொது மீடியாக்களும் இன்னைக்கு ஒரு பெரிய வேலையை செய்கிறது. அது என்னவென்று சொன்னால், பிபிசி போன்றவைகள் is Hezbollah தாக்குதல் என்று சொல்லிவிட்டு அது ஹைஃபாவில் நடந்த தாக்குதலையோ அல்லது டேவிட் ஏர்பேஸில் நடந்த தாக்குதலையோ காட்டாமல் இஸ்ரேல் தா தாக்கிய காசா பகுதியை காட்டிக்கொண்டு இருப்பது. இதனால் நேற்று சில ஊடகங்கள் என்ன செய்தன என்று சொன்னால், இந்த ஹைஃபாவிலும் அக்ரிக்கும் ஹைஃபாவுக்கும் இடையில் நடந்த தாக்குதல், அதில் காசாவை போல் காட்சி தருகின்ற பல கட்டடங்கள், இடிபாடுகளை அள்ளுகின்ற இஸ்ரேலிய இராணுவமும் இஸ்ரேலிய வாலண்டியர்ஸும் தன்னார்வ குழுக்களையும் எடுத்து காட்டினார்கள். அதே போல ரெண்டு லட்சம் பேர் அங்கே இங்கே அலக்கழிகிறாங்க, அவர்களுக்கு சாப்பாடு சப்ளை பண்ணுவதையும் எடுத்து காட்டினார்கள். இல்லை என்று சொன்னால் இவர்கள் ஏதோ இஸ்ரேல் மீண்டும் தாக்கி கொண்டே தாக்குது, இல்லை என்று சொல்லவில்லை, மீண்டும் தாக்கி கொண்டே இருக்கிறது என்று மிகைப்படுத்தி காட்டிக்கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது வேறு வழி இல்லாமல் அமெரிக்காவிடம் உதவி தேடுகிறது. இஸ்ரேலுடைய பிரசிடென்ட் எங்களுக்கும் பேஜருக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி தப்பிக்க பார்க்கிறார். ஆனால் ஹிஸ்புல்லா மூச்சு விடாமல் தாக்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் செய்தி. இணைந்திருங்கள். இது போன்ற கீழறுப்பு வேலைகளை செய்கின்ற அரபு நாடுகளை உங்களுக்கு கண்ணுக்கு முன்னால் கொண்டு வருகிறோம். வாகிருதவானால் அல்ஹம்துலில்லாஹ்.